Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஸோ நேற்றே முடிவு பண்ணியாச்சு கொத்து பரோட்டா தான் செஞ்சு கொடுக்கலான்னு. ஸோ அதை தான் பண்ணிக்கிட்டுருக்கேன். ரொம்பவே குயிக்காக செஞ்சாச்சு. ரொம்பவுமே ஈஸி தானே அந்த வேலையெல்லாம். ஸோ டக்கு டக்குன்னு கடைசியில் ஃபினிஷிங்கில் கொத்தி வச்சு அப்படியே லஞ்சில் பேக் பண்ணி எங்கள் பொண்ணை, பெரிய பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம். ஸ்கூலுக்கு லஞ்சோடு சேர்த்து பொண்ணையும் பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. என் பொண்ணு வந்து என்றைக்குமே ஸ்கூல் போக மாட்டேன்லாம் அடம் பிடிக்கவே மாட்டாள். ஸ்கூல்னால் ரொம்ப ஜாலியாக போவாங்க. இந்த தக்காளி வந்து கொல்லையில் காய்ச்சது, ஸோ அதை தான் பறிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் மேடம் வந்துட்டாங்க, பெரிய குட்டி. ஸோ குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பொண்ணுக்கும் எனக்கும் சேர்த்து பேன் கேக் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை ஷார்ட்ஸாக கூட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பெரிய பொண்ணு சாப்பிட்டாங்க, குட்டி பொண்ணு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க ஃபர்ஸ்ட் டைம். சுகர்லாம் ஆட் பண்ணல, ஜஸ்ட் அந்த பனானாக்குள்ளே சுகர் மட்டும்தான். ஸோ லைட்டாக தித்திப்பாக இருந்துச்சு, ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இது கூடவே கொஞ்சம் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி சுட்டால் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு போங்க. Thank you.